மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி அன்பர்களே, இந்த guru peyarchi உங்களுக்கு எந்த வகையான பலன்களை கொடுக்கும்? ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இருக்கின்ற இடத்தை மட்டும் வைத்து பார்க்கக்கூடாது. உதாரணமாக மேஷத்திற்கு மூன்றாம் இடத்திலே இருக்கிறார் குரு. இந்த குரு பெயர்ச்சியில் ஓராண்டு காலம் அங்குதான் இருப்பார். மூன்றாம் இடமாயிற்றே, அலைச்சலை கொடுக்குமே, கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குமே என்று நீங்கள் கலங்கக்கூடாது. அது எந்தெந்த இடங்களை பார்க்கிறார் குரு என்பதை வைத்துத்தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் எல்லா கிரகங்களுக்கும் பார்வையின் பலன் மிக மிக முக்கியம். குருவிற்கு அதைவிட முக்கியம். ஆக இந்த பார்வையை வைத்தும் பலன் சொல்ல வேண்டும். அத்துடன் உங்களது தனிப்பட்ட ஜாதகத்தின் பலன் எப்படி இருக்கிறது அதையும் பார்க்க வேண்டும். தனிப்பட்ட ஜாதகம் நல்லபடியாக இருந்தால் அல்லல் என்று காட்டினாலும் அத்துணை தூரம் அல்லல் இருக்காது. ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் நல்லபடியாக இல்லை என்று சொன்னால் என்னதான் ராஜயோகத்தை காட்டினாலும் நாம் எதிர்பார்க்கும் அளவு நடக்காது. இது எல்லோருக்கும் பொதுவான ஒரு விதி. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பொதுவான பலன்களை பார்க்க இருக்கிறோம். மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே குரு இருக்கிறார். மூன்றாம் இடம் சற்று அலைச்சலை கொடுக்கும். கிடைக்க வேண்டியது சற்று தாமதமாக கிடைக்கும். இது பொதுவான பலன். உங்கள் ராசிக்கு இந்த guru peyarchi தர இருக்கும் விசேஷ பலன் என்ன, அது முக்கியம். ஏழு ஒன்பது பதினொன்று பாவங்கள் குருவின் பார்வைக்கு உள்ளாகி அந்த விஷயங்களை விருத்தி செய்யும், நன்மையை செய்யும். ஏழாம் இடம் எதை சொல்லும்? குறிப்பாக திருமணத்தை சொல்லும்.
சில ஆண்டுகளோ பல ஆண்டுகளோ திருமணம் ஆகாமல் தவித்து கொண்டிருக்கின்ற மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடக்கும் அல்லது நடப்பதற்கு உண்டான சாட்சியாக நிச்சய தாம்பூலம் நடக்கும், நிச்சயம் நடக்கும். மேலும் உயர்நிலை வேலை பார்க்கும் இடத்தில் அல்லது நீங்கள் ஏதேனும் ஒரு வேலையை செய்து பலனை எதிர்பார்க்கும் பட்சத்தில் அவை திருப்திகரமாக நடக்கும். அத்துடன் லாபம் நன்றாக இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகம் பெறுவதற்கு இந்த ஆண்டு வழிவகுக்கும் குரு அருளால். ஆக திருமண சம்பந்தப்பட்ட விஷயம், யோக சம்பந்தப்பட்ட விஷயம், லாபம் சம்பந்தப்பட்ட விஷயம் நன்றாக இருக்கின்ற காரணத்தால் மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டு. ஆயினும் கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் தாமதம் நடக்கத்தான் செய்யும், பொருட்படுத்த வேண்டாம். மொத்தத்தில் நல்ல பெயர்ச்சி இந்த பெயர்ச்சி.